எங்கள் ஊரில் இவ்வளோ நாள் வெயில் அடித்து கொளுத்திட்டு இப்போ ரெண்டு நாளாக மழை கொஞ்சம் தூத்திட்டு இருக்கு. அந்த கிளைமேட் சேஞ்சினால கொஞ்சம் கோல்ட் ஆயிடுச்சு. சரி, எலும்பு குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எலும்பு குழம்பு தான் வச்சேன். எலும்பு குழம்பு எப்படி வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ரெண்டு கிராம்பு ஒரு பட்டை போட்டுக்கோங்க. அப்புறம் கால் கிலோ போல் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்த்து போட்டுக்கோங்க. ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நல்லா இடித்து போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளி பழம் கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மட்டன் மசாலா, கரம் மசாலா எதுவுமே எடுக்கல. வீட்டில் உள்ள குழம்பு மசாலா மட்டும் தான் எடுத்து செஞ்சு பார்த்தேன். குழம்பு மசாலா ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனுக்கு ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துகிட்டு அப்புறம் கறியை வந்து எலும்பை வந்து தனியாக வேக வச்சுருக்கேன். ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வச்ச எலும்பை உள்ளே போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மசாலாவோடு சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா எலும்பு வேக வச்சு தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம வேறு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். எலும்பை வேக வச்சு தண்ணி சேர்த்தாலே போதும். அப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு அரைமுடி தேங்காய், கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மிக்சரையும் உள்ளே போட்டு நம்ம இந்த குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி வேணாலும் உங்களுக்கு ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சு வரும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பூ போல் மல்லி இலையை போட்டு இறக்குனிங்கன்னா அவ்வளவுதான், சூப்பரான எலும்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த கோல்டாக இருக்க டைம்லலாம் எலும்பு குழம்பு இப்படி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி எனக்கும் அதுக்கும் ஒரே தட்டில் சாப்பாடு போட்டு சைடிஷ்க்கு முட்டையும் வச்சு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கறிலாம் பூ போல் வெந்திருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.